வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பியகம போலீஸ் பிரிவின் முதலீட்டு வலய பகுதியில் நேற்று காலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீடுகளுக்குள் புகுந்து சொத்துக்களை திருடிய குற்றத்திற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் திருடப்பட்ட பொருட்களுடன் கைது செய்யப்பட்டதாக மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெல்குட பகுதியைச் சேர்ந்த 37 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணையில் பியகம, கிரிபத்கொடை, கடுவலை, வெளிவேரிய மற்றும் அவிசாவளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகளை உடைத்து ஏராளமான சொத்துக்களை திருடியுள்ளமை தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட 2 தொலைக்காட்சி பெட்டிகள், ஒரு கணினி, 5 உருகிய தங்க கட்டிகள், ஒரு எரிவாயு சிலிண்டர், ஒரு சலவை இயந்திரம் மற்றும் ஒரு குளிர்சாதன பெட்டி ஆகியவை போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கற்பிட்டி பலாலி பிரதான வீதியின் கழுவ பகுதியில் இருந்து நேற்று பெருந்தொகையான உலர்ந்த மஞ்சள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பெயரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமேற்கு கடற்படை கட்டளைக்கு சொந்தமான இலங்கை கடற்படை விஜய பிரிவின் கடற்படையினர் குறித்த பகுதியில் மேற்கொண்ட இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமான லொரியொன்றினை கடற்படையினர் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது குறித்த லொரியில் சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்டு மஞ்சள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த லொரியில் 31 உர மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் 1142 கிலோ 700 கிராம் உலர் மஞ்சள் இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி நவகிரி சித்த வைத்தியசாலைக்கு சொந்தமான 2 ஏக்கர் காணியை 30 வருடங்களுக்கு பின்னர் இராணுவத்தினர் மீள கையளித்துள்ளனர். குறித்த காணி கடந்த 1996ஆம் ஆண்டு இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டது. சித்த வைத்தியசாலைக்கு தேவையான மூலிகைகளை பயிரிடும் காணியாக குறித்த காணி காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபரை DNA பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் கிடைக்கப்பெறும் உரிய மருத்துவ அறிக்கையை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் பிரதான நீதவான் நாளக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கின் விசாரணைகள் நிறைவு பெறவில்லை என காவல்துறையினர் நீதிமன்றில் நேற்று அறிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கசிப்பு வியாபாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு 30,000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்த முடியாத ஆணொருவர் வாழைச்சேனை நாசிவன் தீவு ஆற்றில் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது பற்றி தெரிய வருவதாவது, குறித்த நபர் கசிப்பு வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்திவெளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றில் ஆஜராகுமாறு அவரை பிணையில் விடுவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றில் தண்டப்பணம் செலுத்துவதற்கு பணத்தேவை ஏற்பட்டதை அடுத்து மகளிடம் 30,000 ரூபாய் பணத்தை கோரியுள்ள நிலையில் அவரிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லாததை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை வீட்டை விட்டு வெளியேறியவர் வீடு திரும்பாத நிலையில் அவரை உறவினர்கள் தேடி வந்துள்ளனர் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நாசிவன் தீவு ஆற்றில் சடலம் ஒன்று நீரில் மூழ்கிய நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்த நிலையில் குறித்த சடலத்தை சம்பவ தினமான நேற்று 10 மணிக்கு மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெறுமதி சேர்வரி சட்டமூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் தனது கையொப்பத்தையிட்டு சான்றுரைப்படுத்தியுள்ளார். பெறுமதி சேர்வரி சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு 9ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் குழுநிலையில் சட்டமூலம் ஆராயப்பட்டு திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து வாக்கெடுப்பு இன்றி சட்டமூலம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதலாவது மதிப்பீட்டுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கமைய இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டில் 4ஆம் இலக்க சேர்பெறுமதி வரி சட்டமாக அமலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் பதிவேட்டு அறையில் இருந்து வழக்கு ஆவணக்கோப்பு ஒன்றை திருடி அதிலிருந்த வாகன பதிவு ஆவணத்தை வேறு ஒருவரின் பெயருக்கு மாற்றி திரும்பவும் பதிவேட்டு அறையில் வைத்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நீதிமன்றில் கடமையாற்றி வந்த சிற்றூழியர் ஒருவரையும் மணல் வியாபாரி உட்பட இருவரையும் தொடர்ந்து எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் கடந்த திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணையின் 4வது மதிப்பாய்வு தொடர்பான முதற்கட்ட விவாதங்கள் இன்று நிறைவடைய உள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நிதி அமைச்சகம், இலங்கை மத்திய வங்கி மற்றும் பல அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்துடன் பணியாளர் மட்ட ஒப்பந்தம் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் 5வது தவணை கடன் திட்டத்தின் கீழ் 335 மில்லியன் டாலர்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தல்களின்படி அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்களை செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் பலவற்றின் பணிகள் இந்த மாதம் ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. நாட்டில் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியாக செயற்படுத்தப்படவுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா கைத்தொழிலுடன் சம்பந்தப்பட்ட பல்வேறு நிறுவனங்களை ஒன்றிணைந்து தேசிய சுற்றுலா ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடக கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா கைத்தொழில் நாட்டில் முதன்மை கைத்தொழில் என்றும் இவ்வாண்டில் 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்ட பிரதி அமைச்சர் நிலைபேறான சுற்றுலா பொருளாதாரத்தை உருவாக்குவதற்காக சுற்றுலா அமைச்சு செயற்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். 10வது பாராளுமன்றத்தின் இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை ஜப்பான் பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள ஸ்தாபிப்பதற்கான கூட்டம் 2025 ஏப்ரல் 9ஆம் தேதி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவர்களின் தலைமையில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதே இத்தெரிவு இடம்பெற்றுள்ளது.
இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசமோடா அவர்கள் இதில் விருந்தினராக கலந்து கொண்டார். அத்துடன் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பலாலி வீதி அமைந்துள்ள பகுதி அதி உயர் பாதுகாப்பு வலயமாக வர்த்தமானி அறிவித்தல் மூலம் சட்ட ரீதியாக பிரகடனப்படுத்தப்படாத நிலையில் இரவு வேளையில் அவ்வீதியூடாக பயணிப்பதை மட்டுப்படுத்துவதற்கு யார் அதிகாரம் அளித்தது என கேள்வி எழுப்பியிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தேர்தல்கள் நெருங்கும் போது மாத்திரம்தான் வீதிகள் திறக்கப்படுமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வீதி 34 வருடங்களுக்கு பின்னர் வாகன போக்குவரத்துக்காக வியாழக்கிழமை திறக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவ்வீதி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பின் ஊடாக செல்லும் வீதி என்பதனால் அவ்வீதியினூடாக பயணிக்கும் போது பின்பற்றப்பட வேண்டும் என குறிப்பிட்டு 7 விடயங்கள் அடங்கிய அறிவித்தல் பலகை ஒன்று வீதிக்கு அருகாமையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மகாவலி ஆற்றுக்குள் தவறி விழுந்த யுவதி ஒருவர் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி ஒருவரால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் வியாழக்கிழமை பகல் இடம்பெற்றுள்ளது. கட்டுகஸ்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய யுவதி ஒருவரே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார். யுவதி ஒருவர் கட்டுகஸ்தோட்டை பாலத்தில் இருந்து மகாவலி ஆற்றுக்குள் தவறி விழுந்துள்ளதாக அப்பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு பிரதேசவாசிகள் சிலர் தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போக்குவரத்து போலீஸ் அதிகாரி மகாவலி ஆற்றுக்குள் குதித்து யுவதியை காப்பாற்றியுள்ளார். இதனை அடுத்து இந்த யுவதி சிகிச்சைக்காக கட்டுகஸ்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யுவதியை காப்பாற்றிய போக்குவரத்து போலீஸ் அதிகாரியை பிரதேசவாசிகள் அனைவரும் பாராட்டி வருகின்றனர். மினுவாங்கொடை குருநாகல் வீதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் மகன் உயிரிழந்துள்ளதுடன் தந்தையும் மற்றும் ஒரு மகனும் பாட்டியும் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திவுலப்பிட்டியவிலிருந்து மினுவாங்கொடை நோக்கி பயணித்த லொரி ஒன்று பேருந்தை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கல்கந்த சந்திக்கு அருகில் திவுலப்பிட்டியவிலிருந்து மினுவாங்கொடை நோக்கி பயணித்த லொரி ஒன்று பேருந்தை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் அவரது இரட்டை மகன்களும் பாட்டியும் படுகாயமடைந்து மினுவாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒரு பிள்ளை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ராம்பக்வெல வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முன்னிலையாகியுள்ளார். தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசி சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் வழங்கவே அங்கு அவர் முன்னிலையானார். முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ராம்பக்வெல்ல கடந்த 9ஆம் தேதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.